DECEMBER இருபத்தி மூன்றாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் மற்றும் நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது! ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். வசனங்களுக்குரிய விளக்கம். தேவனுடைய வார்த்தைகளை கேட்க வாஞ்சை உள்ளவர்களுக்கும் தேவனிடம் சேரும் வழியை அறிய விருப்பம் உள்ளவர்களுக்கும் ஏற்ற காலத்தில் அவருடைய வார்த்தைகளை எடுத்துச் சொல்லுவது மிக பிரயோஜனமானது. வேறு சமயங்களில் அநேக வார்த்தைகளை பேசுவதை காட்டிலும் சரியான சமயத்தில் மிக ஆறுதலும் பிரயோஜனமுமான சில வார்த்தைகளே மேன்மையானது. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஏற்ற வேளையிலே தங்களுடைய நேரத்தை மற்றவர்களுக்காக அர்ப்பணிக்க வேண்டும். இந்த ஊழியம் நம்முடைய வசதிக்குரியதாயிராமல் மற்றவர்களின் சமயத்திற்குரியதாயிருக்க வேண்டும். எதை எந்த நேரத்தில் பேச வேண்டும் என்பதையும் அறிந்து அவை உப்பினால் சாரம் ஏற்றப்பட்டவையாயும் இருக்க வேண்டும். ஏற்ற காலத்திலும் ஏற்ற சமயத்திலும் சொல்லப்படும் தேவ வசனம் அநேகருக்கு ஜீவனை தரக்கூடியதாய் இருக்கும். ஆமேன்.